விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்குகிறது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் ஜூலை 10ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்குகிறது. தற்போது வரை 8 வேட்புமனுக்களை அரசியல் கட்சியினர் பெற்று சென்றுள்ளனர். வரும் 21ஆம் தேதி வரை வேட்புமனு தாக்கல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் வாக்குப்பதிவுக்காக 550 மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் விக்கிரவாண்டி வட்டாட்சியர் அலுவலகம் கொண்டுவரப்பட்டு பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் கண்காணிப்பு கேமரா பொருத்தும் பணி, வாக்கு இயந்திரம் வைக்கும் அறைகளில் முன்னேற்பாடுகள் உள்ளிட்ட இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.